இவர் இத்தாலியின் ஆயிரத்தி இருநூற்றி எழுபதாம் ஆண்டு பிறந்தார் இவருடைய பெற்றோர் சியாரி சிமோ டாடா என்பவர் ஆவார் இந்த தம்பதியர் தான் இத்தாலியில் உள்ள மங்கள வார்த்தை ஆலயத்தில் கட்டி கொடுத்த சிறப்புக்கு சொந்தக்காரர் ஆவார் ஜூலியானாவின் சித்தப்பாவும் மரியின் ஊழியர் சபையை நிறுவிய ஏழு நபர்களில் ஒருவர் ஜூலியானா வளரும்போதே உலக காரியங்களில் பற்றுக்கொள்ளாமல் இறவன் மீது மட்டுமே பற்று கொண்டு வாழ்ந்து வந்தார் இப்படிப்பட்ட நேரத்தில் இவருடைய தந்தை இவரை விட்டு பிரிந்தார் தந்தையின் பிரிவுக்கு பிறகு தாயின் பராமரிப்பில் தான் வளர்ந்து வந்தார் இவர் ஜூலியானாவை இளம் வயதிலேயும் திருமணம் முடித்து வைக்க நினைத்தார் ஆனால் ஜூலியானாவும் தனக்கு உலக வாழ்க்கையில் நாட்டமில்லை என்று சொல்லி மறைத்துவிட்டு வீட்டிலேயே ஒரு துறவியைப் போன்று வாழ்ந்து வந்தார் சில ஆண்டுகள் கழித்து இவருடைய தாயார் இறந்துவிடவே மரியாதை சபையில் சேர்ந்து தன்னை முழுமையாக அர்ப்பணித்து வாழத் தொடங்கினார் ஜூலியானா மரியின் சேர்ந்த சில நாட்களில் இதனுடைய தலைமை பொறுப்பை ஏற்றார் இரக்கம் காட்டுதல் தாராளமாக உதவுதல் ஜெப வாழ்வு நற்செய்திய அறிவித்தல் இவற்றை முதன்மையான நோக்கங்களாகக் கொண்டு பணி செய்து வந்தார் இவர் ஏழைகள் இடத்தில் மிகுந்த அன்பு செலுத்தினார் அதே நேரத்தில் நற்கரணை ஆண்டவர் மீது தனிப்பட்ட பக்தி கொண்டிருந்தார் கடுமையானவன் உருத்த முயற்சிகளாலும் தவம் முயற்சிகளாலும் சகோதரி ஜூலியானாவின் உடல்நிலை மிகவும் மோசமாகிக் கொண்டே போனது சரி இவர் பெரிதும் ஆராணியாவதும் இவருக்கு கொடுத்து பார்ப்போம் என்று ஜூலியானாவின் ஆன்ம குருவானவர் இவருக்கு நற்கரணை கொடுத்த போது அதுவும் இவருக்குள் போகவில்லை எனவே ஆன்ம குருவானவர் இவருடைய நெஞ்சத்தில் நற்கரணையை பதித்து விட்டு போய்விட்டார் இது நடந்த சில நாட்களிலேயும் ஜூலியானா இறந்து போனார் உடலை அடக்கம் செய்யும் என்றபோது பதிக்கப்பட்ட மார்பு பகுதியில் சிலுவை அடையாளம் இருந்தது அப்போதுதான் கடவுளால் சிறப்பான முறையில் ஆசிர்வதிக்கப்பட்டவள் என்ற உண்மையை உணர்ந்து கொண்டார்கள் ஜூலியானா தன் வாழ்நாள் முழுக்க நற்கருணை ஆண்டவர் மீது உண்மையான பக்தி கொண்டு வாழ்ந்ததனால் இவர் நற்கரணை புனித என்று அன்போடு மீது பக்தி கொண்டு வாழ்ந்த இப்புனிதரை போன்று நாங்களும் நமக்கு மீட்பினை பெற்றுத்தரக்கூடியது என்ற உண்மையை உணர்ந்து நற்கரனின் மீது ஆழமான பக்தி கொண்டு அதன் வழியாக மீட்பினை அடைய கிருபிச்சியும் ஆமீன் தூய ஜூலியானா எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்